பங்குச்சந்தை பற்றி சேனலுக்காக சங்கரமூர்த்தி. நம்ம கீழேருந்து ஒரு கேப் டவுன் அடித்து அங்கேருந்து மேலே ஒன்று எதிர்பார்த்தோம், இல்லை. ப்ரைஸ் வந்து ஒரு கேப் அப் ஆகி மேலே போயிட்டு கீழே வந்து சப்ஸ்டைன் ஆகி நிற்கிது. மேபி இது வந்து நாளைக்கு இங்கேருந்து அப்படியே கீழே இறங்கி போய் அங்கேருந்து வரலாம், அல்லது ஒரு கேப் டவுன் அடித்து அங்கேருந்து மேலே வந்து நிற்கலாம். இது ரெண்டுக்கு தான் ஆப்ஷன் இருக்குது. ஆக்சுவலாக வந்து ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 24,800 இருக்குது. இந்த ப்ரைஸ் 24,800லேருந்து ஒரு கீழே கேப் டவுன் அடிக்கலாம். கேப் டவுன் அடித்து அங்கேருந்து ரெக்கவரி ஆகி வர வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு எக்ஸ்பைரி இருக்கிறதுனால. இல்லை இங்கேருந்து அப்படியே இறங்குறதுக்கான வாய்ப்பு, ரெண்டு வாய்ப்பு தான் இருக்குது. ஏ வந்து கேப் டவுன் அடித்து அங்கேருந்து மேலே வரணும். பி வந்து இங்கேருந்து மேலே இறங்கி போகணும். ஏன்னா இங்கே வந்து பியாட் உடையலை அப்படின்னு சொல்லி காட்டுது. பட்டு பியாட் உடஞ்சிருக்கு. ஏன்னா பியாட் உடஞ்சிருச்சுன்னா கீழே போயிட்டு அடுத்த ஹேண்டில் வாங்கியிருக்கணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து இதில் வந்து ஃபேக் வந்து வைப்பாங்க. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து பியாட் கோடை பற்றி பியாட் கோடு வச்சு ட்ரேட் பண்ணுறாங்கன்னு ஏஐ தெரிஞ்சிருச்சுன்னா, ஏன்னா எல்லாருமே எழுதி கொடுத்துருவாங்க இந்தந்த செபியில் நான் இந்தந்த இதை யூஸ் பண்ணுறேன். அப்போ அந்தந்த இடத்துல பூராமே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிடும் கார்ப்பரேட்டுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் எது பண்ணுறோம்னு சொல்லி. அதனால் வந்து பார்க்குறதுக்கு வந்து இந்த பியாட் உடையாத மாதிரி இருக்குது. வாங்குது, உடையலை, உடைச்சோங்கன்னா இதில் ரூல்ஸ் என்னென்னா, இந்த ஹேண்டில் உடஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்த ஹேண்டில் வாங்கணும். மூணாவது ஹேண்டில் வாங்கியிருக்குன்னா அது ஃபேக் ஐடிம்பாங்க. அதனால் இந்த பியாட் கோடு உடைந்திருக்கிறதுனா வாய்ப்பு இருக்கிறதுனால இது வந்து ஒரு கேப் டவுனுக்கு போய் அங்கேருந்து வரலாம். இல்லை இங்கேருந்தே 24,800லேருந்தே இறங்கி கீழே போகலாம். ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குது. அது நாளைக்கு ஃபண்டமெண்டல்ஸ், இன்னைக்கு கரன்சி மெத்தட்ஸு, கோல்டு ரேட்டு இதெல்லாம் என்ன போகுதுங்கிறத பார்த்து தான் சொல்ல முடியும். ஸோ 100 150 பாயிண்ட்டுக்கு தான் ஸ்ட்ராடல் ப்ரீமியம் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு சொல்லி தெரியும். 150னா அவ்வளோதான் ஏற முடியும். இதனால் அதுக்கு மேலே ஏற முடியாது. பார்க்கலாம். அடுத்து பேங்க் நிஃப்டி பார்ப்போம். பேங்க் நிஃப்டியும் அதே மெத்தடில் தான் நிற்கிது. இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போயிட்டு மேலே போக முடியலை, ஆறனை போய் தொட முடியலை, இறங்கிடுச்சு. ஸோ இதுவும் ஒன்று இங்கேருந்து இறங்கலாம், அல்லது கேப் டவுன் அடிக்கலாம். சென்செக்ஸும் அதே மெத்தடில் தான் இருக்குது. ஏன்னா நிஃப்டி என்ன பண்ணுதோ அதே தான் சென்செக்ஸ் பண்ணும். நேற்று சொல்லியிருந்தேன், நிஃப்டி வச்சு பேங்க் நிஃப்டியை வச்சு நிஃப்டியா, நிஃப்டியை வச்சு பேங்க் நிஃப்டி. ஆனால் பேங்க் நிஃப்டி நிஃப்டியை வச்சு தான் பேங்க் நிஃப்டி. ஏன்னா இது என்ன பண்ணுதோ அதான் பண்ணுது. ஸோ நிஃப்டியை தான் நம்ம மேஜராக எடுத்துக்க முடியும். நிஃப்டி அப்படியே என்ன பண்ணுதோ அதான் சென்செக்ஸ் பண்ணும். ஸோ இது இறங்குவதற்கான வாய்ப்பில் தான் ரெடியாக நிற்கிது. பார்க்கலாம். இல்லை இங்கேயே சப்ஸ்டைன்மெண்ட்டும் போகலாம். ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னு நாளைக்கு பார்ப்போம். கூடுமான வரைக்கும் கேப் டவுன் அடித்து ஏ வந்து கேப் டவுன் அடித்து மேலே வரும், அல்லதுனா பி இங்கேருந்து இறங்கி இறங்கி ஏறும். இது ரெண்டுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து 81,500 இருக்குது. இறங்கி இது கீழே தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. ஒரு லைக் போட்டிங்கன்னா 40 பேருக்கு போய் சேரும். கமெண்ட் போட்டிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா 150 பேருக்கு போகும். இது வந்து யூடியூப்போட ஏஐ மெக்கானிசம். நன்றி, வணக்கம்.